வணக்கம் எனக்கு ரொம்ப சந்தோஷம் டு பி பேக் லான்ச் ஏன்னா இது வந்து இட்ஸ் த செகண்ட் லான்ச் லான் ஃபார் லிலே அண்ட் போனிச்சேரியில இட்ஸ் த ஃபர்ஸ்ட் பிரான்ச் அண்ட் யூ கேன் சி இது ரொம்ப எவ்ரி டே மாதிரி டிசைன்ஸ் இருக்கும் ரொம்ப லைட்டாக இருக்கும் ஈஸியாக இருக்கும் அதுல நல்லா ஒண்ணும் இல்ல நான் பண்ணிட்டு வரல நான் எதுவும் பாடல மீண்டும் தொடங்க கண்டிப்பா எந்த ஒரு எனக்கு அந்த மாதிரி எந்த ஒரு நோக்கமும் இல்லைங்க அவர் அரசியலுக்கு வந்தா அவர் ஐ மீன் ஐம் ஹாப்பி ஃபார் ஹிம் அதுக்கு மேல எனக்கு ஒன்றுங்க இல்லைங்க கண்டிப்பா இல்லைங்க நான் கிட்டத்தட்ட புதுசா எதுவுமே பண்ணல இப்பதான் நானே நடிக்கிறேன் சோ இது பத்தி எனக்கு எந்த காமெண்ட்ஸும் இல்லை